Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமை உண்டாவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்கள். Matthew Gospel chapter 14 verses 28 and 29. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒரு அடி நீங்கள் விசுவாசத்தோடு இறங்கும்போது கர்த்தர் பல அடி தூரங்கள் உங்களை நடக்க வைப்பார். ஒரு அடி தூரம் விசுவாசத்தோடு நீங்கள் இறங்கும்போது பல மைல் தூரங்கள் கர்த்தர் உங்களை நடக்க வைப்பார். இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஜலத்தின் மீது நடந்து வருகிறார். ஜலம் எதை குறிக்கிறது? நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், சோதனைகள், உபத்திரவங்கள், பாடுகள் இவைகளை குறிக்கின்றன. இயேசு அவைகளின் மீது நடக்கிறவர். ஆகவேதான் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் வானங்களின் வழியாய் ஏறி போனவர், பூமிக்கு நமக்காக இதை செய்து காட்டும்படியாய் இறங்கி வந்தவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இப்பொழுது இந்த இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல் நடந்து வரும்போது பேதுரு பார்க்கிறார். இயேசுவை பார்த்துவிட்டு அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீரேயானால் நானும் ஜலத்தின் மீது நடக்க கட்டளையிடும். இயேசு சொல்லுகிறார், வா பேதுருவே. பேதுரு இப்பொழுது தன்னுடைய முதலாவது அடியை இறக்குகிறார். வேத பகுதி சொல்லுகிறது, பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவை நோக்கி அவர் செல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சந்திக்கிற நெருக்கங்கள், பிரச்சனைகள் மத்தியில் இயேசுவை நோக்கி ஒரு அடி தைரியமாக தண்ணி மேலே இறங்குங்க.
நீங்கள் இறங்கும்போது தேவன் உங்கள் கரத்தை பிடித்து அவர் நடத்துவார். இதற்கு என்ன தேவை? விசுவாசத்தோடு தேவனுடைய கரத்தை பற்றி பிடிப்பதற்கு நீங்கள் விட்டு இறங்க வேண்டியவைகளை விட்டு இறங்க வேண்டும். இந்த காலவெளியில் ஆவியானவர் உங்களிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, விட்டு இறங்க வேண்டியவைகளை விட்டு நீங்கள் இறங்கி வாங்க. பயப்படாம தைரியமா விசுவாசத்தோடு இறங்கி வாங்க. நீங்கள் இறங்கி வரும் பொழுது அதற்கப்புறம் அதில் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அப்பா நமக்கு பழக்குவிப்பார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த இறங்குகிற பகுதியிலே நீங்கள் தாமதிப்பீர்களே ஆனால் நடக்க வேண்டிய பகுதிகளிலே நடப்பதும் நமக்கு தாமதமாகும். இந்த காலவெளியிலே நீங்கள் எதெல்லாம் யோசித்துட்டு உட்கார்ந்துருக்கிறீங்களோ அதை விட்டு இறங்குங்க. தைரியமாக உங்களை அழைத்த இயேசுவின் கரத்தை பற்றி பிடியுங்கள். அவர் யார்? தண்ணீரில் மூழ்குகிறவர் அல்ல, ஜலத்தின் மேலே. Christ is walking on the water. அவர் ஜலத்தின் மேலே நடக்கிற தேவன். அவரை நம்பி நீங்க கரம் பிடித்து இறங்குங்க. கர்த்தர் உங்களை நடக்க பண்ணுவார். சகேயுவை பார்த்து இயேசு இதே வார்த்தையை தான் சொன்னார். அந்த காட்டத்தி மரத்திலே இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க மேலே உட்கார்ந்திருந்தா இல்லையா? அப்ப இயேசு அண்ணாந்து பார்த்து சகேயுவை பார்த்து சொன்னாரு, நீ சீக்கிரமாய் இறங்கி வா. பெருமையிலிருந்து, பாவத்திலிருந்து, எந்தெந்த பிடிப்புகள்லாம் இருக்கோ அதிலிருந்து, சந்தேகத்திலிருந்து, அவமானத்திலிருந்து நீங்கள் சீக்கிரம் இறங்கி வந்து ஆண்டுடைய கரத்தை நீங்கள் பிடிக்கும்போது உங்களுக்கே அதிசயமாக இருக்கும். நீங்கள் அந்த தண்ணீரில் மேலே நடக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் பிரச்சனைக்கு மேலே வாழ ஆரம்பிப்பீங்க. நெருக்கத்துக்கு மேலே வாழ ஆரம்பிப்பீங்க. உங்களை வான்னு சொன்ன ஆண்டவர் ஒருபோதும் தண்ணீரில் அமிழ்த்த மாட்டார். தண்ணிக்கு மேலே நடக்க அந்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலைவேளையில் விசுவாசத்தோடு அவருடைய கரத்தை பற்றி பிடிப்பீர்களா? அந்த ஆண்டவர் உங்களை நடக்க பழக்குவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலைவேளையிலும் நீர் கொடுத்ததான் இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு அடி தைரியமாய் எந்த பிடிப்புகள், எந்தெந்த பாவங்கள், எந்தெந்த பெருமைகள், எந்தெந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளை பிடித்து கொண்டு நிற்கிறதோ அவைகளை விட்டு இறங்கி உம்முடைய கரத்தை தைரியமாய் பிடிக்க உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பழக்குவிப்பீராக. சோர்ந்து போய் அவ்வளவுதான் இனி முடிந்தது என்று சொல்லி உட்கார்ந்திருக்கிற பிள்ளைகள் தைரியமாய் இந்த பிடிப்புகளை விட்டு இறங்கி உம்முடைய கரத்தை பிடிக்க எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும். வா என்று அழைத்த தேவன் கடைசி மட்டும் நடத்த நீர் போதுமானவரப்பா. உம்முடைய கரத்தை பேதுரு பிடித்தது போல உம்முடைய பிள்ளைகளும் பிடிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. துதி கனமகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தைரியமாய் இறங்கி வந்து அவருடைய கரத்தை பிடியுங்கள். அவர் இந்த நாளிலே உங்களை நடத்தப் போகிறார். ஆமென்.